என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அருள் துணையே, பாதைக்கு நல்ல தீபமே. ஆபத்திலே அருள் துணையே, பாதைக்கு நல்ல தீபமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமிலே இணைப்பதினால் அழிக்க இயலா எவரும் என்னை. பாசமிலே இணைப்பதினால் அழிக்க இயலாதவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய் தந்தையை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தந்தையை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். மறைந்திருக்கும் உன் கையில் உன்னத எந்த புகலிடமே. மறைந்திருக்கும் உன் கையில் உன்னத எந்த புகலிடமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் என்னை நடத்து, என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். உனக்கு எதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். உனக்கு எதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். பறந்திடுவே உன் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே. பறந்திடுவே உன் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஆண்டவரே, நீர் என்னை மறவாதே. நீ சொல்கிறாய், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது. உள்ளங்கையில என்னை வரைந்து வைக்கிற கர்த்தர் ஆண்டவரே, என்னை மறக்காதபடி ஆண்டவரே, இந்த ஜனவரி மாதம் முதல் ஆண்டவரே டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரையில கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து வந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம், இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம், கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இன்னும் மீதியா இருக்கிற நாள்களிலே எங்களை நடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கணும், உம்முடைய அன்பின் கரம் எங்களோடு கூட இருக்கணும், மகிமையின் கரம் எங்களோடு கூட இருக்கணும். இம்மட்டுமாய் எங்களை நடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவர் எங்களை நடத்தி நடத்த கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த மாதத்தின் வாக்கு தத்தத்தின்படி எங்களை கர்த்தாவே ஜனவரி மாத வாக்கு தத்தத்தின்படியும் இந்த டிசம்பர் மாத வாக்கு தத்தத்தின்படியும் கர்த்தாவே இம்மட்டுமா எங்களை நடத்தின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜனவரி மாதம் வாக்கு தத்தம் சொல்லு, அப்பா தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி எங்களை கர்த்தாவே ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை பலத்திலும் எங்களை நடத்தினீர். இந்த கடைசி மாதத்துல நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தாவே இம்மட்டுமா எங்களை நடத்தி கொண்டு வந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல கூட கர்த்தாவே ஒவ்வொருடைய கர்த்தாவே நீ மறக்காதபடி மறவாதபடி ஒவ்வொருடைய காரியங்களில் இருக்கிற குற்றங்கள், குறைகள், பாவங்கள் உமக்கும் பரத்துக்கு விரோதமாய் நாங்கள் செய்திருப்போமானால் ஆண்டவரே, இதோ தாவீது சொல்ற, ஆண்டவரே, நிலவரமான ஆவியை என்னில் ஊற்றும், என்னில் ஊற்றும் ஆண்டவரே, என்னை சிருஷ்டியும், சுத்த இருதயத்தில் என்னை சிருஷ்டியும். மன்னிக்கிற கர்த்தர் என் பாவங்களை அக்கிரமங்களை எல்லாவற்றையும் மன்னியும் ஆண்டவரே. ஆமா, கர்த்தருடைய சமூகத்தில் நாங்கள் எங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு பெறும் பொழுது கர்த்தர் எங்களை மன்னித்து சகலவித ஆசீர்வாதத்தினால் எங்களை பெருக செய்கிற கர்த்தர். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் எங்களோட கூட ஆண்டவரே என்னை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிற சொன்னீரே. எங்கள் சபை பிள்ளைகளை ஒவ்வொரு உள்ளங்கையில வரைந்து இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும் ஆண்டவர். கடன் இல்லாம ஒவ்வொரு நடத்தும் ஆண்டவர். இந்த மாதத்தில் என்னென்ன குறை உண்டோ எல்லா குறையும் கிறிஸ்துவுக்கு நிறைவாக்கி ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தை நீ நடத்த போவதற்காக சொல்ற. எங்கள் சபையில் இருக்கிற ஆண்டவரே அருமையான சகோதரிகள், பலவீனமாக இருக்கிற சகோதரிகளுக்கு ஆண்டவரே நீ பலத்தை இடைக்கட்டுகிறோம். எல்லா பலவீன சோர்வுகளை நீக்கி போடும் ஆண்டவரே. நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கூட அப்பா சரீரத்தை கோல்டு இருக்கிறோம் ஆண்டவர், ஜுரம் இருக்கிறோம் எல்லாருடைய உன் அக்கிரமங்களை உன் நோய்கள் எல்லாம் கர்த்தர் குணமாக்கிறார் என்று சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தாவே எங்க சபையில ஆண்டவரே பலவீனத்துமா இருக்கிற ஒவ்வொருடைய பலவீனம் நீக்கி பலத்தால் இடை கட்டி கொண்டு அப்பா ஆசீர்வதி. இம்மட்டுமா எங்க சபையை நடத்துகிற கர்த்தா இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரை நடத்தும். ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் கரம் இருக்கணும் ஆண்டவர். ஒவ்வொரு பிள்ளைகள் போகிறவர்களையும் பாதுகாத்துக்கணும் ஆண்டவர். விசேஷமாய் கர்த்தாவே படிக்கிற பிள்ளைகள் மேலும் கரம் இருக்கணும். வேலை செய்கிற பிள்ளைகள் மேலும் கரம் இருக்கணும் அப்பா. வீட்டில் இருக்கிற விசுவாசிகள் மேலும் கரம் இருக்கணும் அப்பா. அப்படியா நீ நடத்தும். விசேஷமா இன்று மாலை நடக்க ஒரு நாள் மாலை ஆசீர்வாதம் ஆண்டவரே. 12ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் அப்பா காலையில வந்தது போல இந்த மாலையில வர ஒவ்வொருடைய இருதயத்தை கர்த்தர் பேசி கொண்டு வர முடியாது சொல்லுங்க. எங்களை தாழ்த்தணும், எங்களை வெறுமையாக்கணும். உம்முடைய கரத்தில் ஒப்பு அப்படியா நீ நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் கர்த்தருடைய வருகை மட்டும் சதா காலமும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. யாவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கொடுப்பார். ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுங்க, விசாரிங்க. ஆமென்.